நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அய்யம்பாளையம் அருகில் இருக்கோம். நமக்கு இங்கே வந்து 1 ஏக்கர் 98 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நமக்கு இந்த 1 ஏக்கர் 92 சென்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அய்யம்பாளையம் அப்படின்ற ஊர்கிட்ட அமைஞ்சிருக்குது. ஊரடி தோட்டமாக தான் இருக்குது. ரோட் பேஸில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 30 அடி தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம உங்களுக்கு வந்து நான் பாதையும் காமிச்சிட்றேன். மரங்கள்லாம் கொஞ்சம் 40 வருஷம் 30 வருஷத்து மரங்களாக இருக்குது. சரியாக பராமரிப்பு இல்லாமல் தான் இப்போதைக்கு வச்சுருக்காங்க. ஓரடி தோட்டமாகவே இருக்குது. வீடுகளுக்கு மிக அருகாமையில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கேணி இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு வீடு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில மரங்கள் நல்லா காப்பில் இருக்குது. உங்களுக்கு அதை காமிச்சிட்றேன். பெரும்பாலும் வந்து மரம் கொஞ்சம் காப்பு கம்மியாக தான் இருக்குது. ஒரு குறைஞ்ச ஒரு கொஞ்சம் மரங்கள் வந்து தான் நல்லா காப்பில் இருக்குது. இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு மரத்தையும் தான் காமிக்கிறேன். நிறைய மரங்கள் காய்ப்பில் இல்லை, காஞ்சு போய் தான் இருக்குது. சரியாக மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஆனால் கேணி நல்ல தண்ணி வசதியோடு தான் இருக்குது. கேணியோட ஆழமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு 40 அடியிலேருந்து 50 அடிக்குள்ளே தான் இருக்கும். இப்போ கேணியில் எவ்வளோ தண்ணி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம் வாங்க. நமக்கு தான் கேணி. இந்த கேணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி மேலாவில் தான் இருக்குது. கேணியோட ஆழமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 40 அடி தான். 40 அடியில் பார்த்திங்கன்னா 20 அடி வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணியே இருக்குது. நல்லா நல்லா வற்றாத கேணியாக தான் இருக்குது. நல்ல நிலத்தடி உள்ள நீர் பகுதி தான். ஊரடி தோட்டம் தான். கேணி இல்லாமல் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு போர் இருக்குது. அங்கே தெரிய பாருங்கள், அந்த வீடும் சேர்த்து தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடும் சேர்ந்து தான் விற்பனைக்கு அப்படின்றாங்க. ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு மட்டும் ஃபுல்லாகவே நல்லா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்பகுதி தார் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. அய்யம்பாளையம் ஊரை ஒட்டியாக தான் இருக்குது இந்த இடம். ஃப்ளாட்டுக்கும் இந்த இடம் வந்து நல்லா யூஸ் ஆகும். இந்த இடத்துக்கு இவங்க சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த 1 ஏக்கர் 98 சென்ட்டுக்கு அவங்க விலை சொல்கிறது 1 கோடி ரூபா. விலை வந்து நம்ம பேசிக்கலாம். நேரடியாக ஓனர் சிட்டிங்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். தார் ரோட் மேலே தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும்.
இந்த இடத்துலேருந்து தான் நமக்கு இடமே ஆரம்பிக்குது. இந்த தார் ரோட்லேருந்து இப்படியே இந்த இடம் நமக்கு ஆரம்பிக்கிறது. பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே நம்ம உள்ளே இருந்து வந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இங்கிட்டு போகிற ஒரு நகர். இந்த ஊருக்கு அப்படிதான் கொடுக்குறா.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அய்யம்பாளையம் ஆனா பிரிவு அப்படிங்குவாங்கல்ல, அங்கே போகிற ரோடு தான். வத்தலகுண்டுலேருந்து நமக்கு வர ரோடு. ஊரடி தோட்டம் தான். உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அங்கே தோட்டத்துலேருந்து இங்கே வர்ற வரைக்குமே நான் உங்களுக்கு வீடியோ கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஊருக்கு மிக அருகில் தான் இந்த தோட்டமே இருக்குது. மேலே தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.